உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தக்ஷணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதே மாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும். உங்கள் ராசியாதிபதியே பாக்கியஸ்தானத்தில் உட்கார போறாரு. பத்தாம் இடத்தில் சூரியன் புதன், பதினோராம் இடத்தில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு ஏழுலேருந்து பத்து வருடங்களுக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஒரு கிரகநிலை இருக்குன்னா இது இந்த மாதம்தான். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மையாக இருந்து நியாயமாக இருந்து போய் எதுலையா மாட்டிப்பீங்க. அதுவும் முக்கியமாக வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நேர்மையாக இருந்தேன் வேலையை போயிடுச்சு எனக்கு, நான் நேர்மையாக இருந்தேன் என்னை ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் நேர்மையாக இருக்கேன் எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு உயரத்துக்கு வந்திருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த சில வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்பட்டிருக்கும். அது கடந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி கிரகங்கள் இல்லைன்னா அதனால வேறு வழி இல்லை, நீங்கள் அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிருப்பீங்க. நல்லா தெரியும் உங்களுக்கு தான் கிடைக்கணும்னு, கடைசியில் பார்த்தா அது வேறு யாருக்கா அது போயிருக்கும். ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், எதாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெகுமதி உண்டு, உங்களுக்கு ஒரு பட்டங்கள் உண்டு, ஒரு பதவிகள் உண்டு, ஒரு ப்ரொமோஷன் உண்டு, ஒரு அப்ரிசியேஷனாக கொடுத்து இந்த வருஷம் நீங்கள் தான் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். சூப்பராக இருக்க போறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் அப்பாடா இப்போவாது பாராட்டினீங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வேலையில் புதிய ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வேலை சம்பள உயர்வுடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு துளாராசி அது யார் வேணால் இருந்துட்டு போங்க. நீங்கள் படித்து முடித்த மாணவர்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார், இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, வேலை போயிடுச்சு சொன்னவங்களுக்கு கூட இந்த மாதம் வேலை கிடச்சிடும். யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஹெல்ப் பண்ணுறவங்க யாருன்னு தான் தேடணும். நீங்கள் நான் எல்லார்ட்டையும் கொடுத்து வச்சுருக்கேன் சார் ரெஸ்யூம், எல்லாரும் ஃபாலோ பண்ணி தான் இருக்காங்க, கண்டிப்பாக இப்போ இந்த மாதம் கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய முயற்சிகள் வெற்றியாகும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்னா முயற்சி வெற்றி அடையலை சார், நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அப்படியே எண்ணெயை தேய்ச்சிட்டு மண்ணில் புரள்றேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது சார், என்ன பண்ணுறது, என் நேரம் அப்படி, என் விதி அப்படி, என் கிரகம் அப்படி அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். ஏன்னா அந்த நேர்மையாக இருக்கிறதுனால யார்கிட்டையும் சண்டை போட மாட்டீங்க, பறிக்க மாட்டீங்க, தேவையில்லாம பொய் சொல்ல மாட்டீங்க, தவறான விஷயத்துக்கு போக மாட்டீங்க. அதனால தான் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்குது. அதனால நான் வச்சுக்கோங்க, அந்த ஒரு எண்ணங்கள், அந்த ஒரு உங்களுடைய சிந்தனைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை வந்தால் கூட ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு யாராவது ஒருத்தர் காப்பாற்றுறதுக்கு இருந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி சிறப்பு மிக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய வராத பணம் வரும், நிறைய இடத்துல வாய்ப்புகள் வந்து அதன் மூலமாக பணம் வரும். உங்களுடைய நீண்ட நாளாக பிரச்சனை, கடன் பிரச்சனை சார், துளாராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா நீங்கள் எல்லாத்துக்காக செஞ்சு குடும்பத்துக்காக ஃபேமிலிக்காக வேலை செய்கிறவங்களுக்கு முதற்கொண்டும் கடன் பட்டு நீங்கள் எதாவது செஞ்சுருப்பீங்க. அதான் ஒரு பெரிய விசேஷமான அமைப்பு. யாருமே செய்ய மாட்டாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு கூட போய் நான் உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு அதுக்கு சம் பாஸ் காசு கொடுக்குறேன், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க காசு வாங்கிக்கோங்க இப்படின்னு உதவி செய்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களை காக்க போகுது. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு உடல்நலம் நல்ல நல்ல லெவலில் டெவலப்மெண்ட் இருக்கும். அது சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனசு முதல்ல என்னென்னா நம்ம நல்லா ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதுக்கு இந்த மாதிரி மாத்திரை மருந்துகள் எல்லாமே வேலை செய்யும். மாத்திரையுடைய அளவு குறைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் போய் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுங்க, செக்கப் பண்ணுங்க, டாக்டரே சொல்லுவார் பரவாயில்ல நீங்கள் நல்லா நல்லா பெட்டராக இருக்கீங்க, மாத்திரையை கர குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மாத்திரை செலவே முதல்ல குறையும். அதுவே மனசு திருப்தியாக இருக்கும். அப்பாடா டாக்டர் இப்போவா சொன்னாரே அப்படின்னு ஒரு மனசு திருப்தியை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக அந்த ஆடி மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். எங்கே சார் காசே இல்லை சார், நீங்கள் போய் வீடு வாங்குறேன் இடம் வாங்கலாம், அதெல்லாம் செஞ்சே தீருவீங்க. ஏன்னா உங்கள் நாலாம் வீட்டை சூரியனும் புதனும் பார்க்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்துல வீட்டில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். நீங்களே வேணாம்னு சொன்னால் கூட யாராவது சொல்லுவாங்க, நீங்கள் எத்தனை நாள் வாடகை வீட்டிலே இருப்ப, ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாதுன்னு யாராவது ஆரம்பிப்பாங்க. அந்த ஆரம்பம் இந்த மாதம் நடக்கும். அதுதான் விதை. அதை நீங்கள் மைண்டில் வச்சு என்ன பண்ணுவீங்க, அதற்கான முயற்சிகளை செய்வீங்க.
அதுமாதிரி வீடு கட்டுறதுக்கு, வீடு வந்து மாடியில் ஏதாவது ஒரு போர்ஷன் கட்டுறதுக்கு, வீட்டில் ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு அதற்கான முயற்சிகளை அந்த மாதம் செய்யலாம். ஒரு கார் வாங்கலாம், ஒரு டூ வீலர் வாங்கலாம். நிறைய துளாராசி என்பவர்களுக்கு என்னென்னா லேட்டஸ்ட்டாக நம்ம வந்ததெல்லாம் வாங்கணும். அதே மாதிரி நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாட்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கி பொல்யூஷனை குறைப்போம். நம்ம சும்மா சும்மா பெட்ரோல் வண்டி வச்சுருக்கோம், டீசல் வண்டி வச்சுருக்கோம், அதெல்லாம் வேண்டாம் அந்த வாட்டி அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள், ஒரு டூ வீலரோ ஃபோர் வீலரோ கண்டிப்பாக வாங்குவீங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதான் ரொம்ப முக்கியம். அந்த சப்போர்ட்லாம் கிடைக்கக்கூடிய அதுவே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். அதுவும் முக்கியமாக துளாராசியில் வயசானவங்களாக இருக்கீங்கன்னா குழந்தைங்களாம் உங்களை அப்படியே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் பார்த்துக்கிறேன்பா, நான் பார்த்துக்கிறேன்பா, கவலைப்படாதீங்க, என்ன பிரச்சனை தான் சமாளிப்போம் அப்படின்னு அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஒரு மன நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் அந்த ஆடி மாதம். அதே போல் நீண்ட காலமாக நிறைய பேர் வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணியிருப்பீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் முயற்சி பண்ணுவீங்க. அதெல்லாம் வாய்ப்புகள் யோசித்து அதன் மூலமாக சில விஷயங்கள் நம்ம ஏன் இந்த கண்ட்ரி போனால் என்ன, ரொம்ப நாளாக அதை யோசிக்கவே யோசிக்கவே மாட்டீங்க. நிறைய துளாராசி மேலே என்னன்னா வெளிநாட்டில் போய் என்ன பண்ண போகிறோம், அங்கேயே போய் நம்ம இந்த சம்பளம் தான் வாங்க போகிறோம், நம்ம இங்கேயே இருப்போம்னு சொன்னதுனால தான் பிரச்சனையே. நிறைய வாய்ப்புகள்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த வாய்ப்புகள்லாம் இப்போ ட்ரை பண்ணால் என்ன யோசிக்கக்கூடிய முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய, மன ஆறுதலை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள்னு சொல்லக்கூடிய இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி ஜூலை மாதத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சேஃப்டியாக எதை விஷயம் செய்யுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் எதுன்னு கேட்டால் இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி, ஆகஸ்ட் மாதத்தில் ஏழு எட்டாம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்கள் எல்லா முயற்சிகளும் செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நீங்கள் பக்கத்தில் எங்கேயா சென்னையில் இருக்கீங்கன்னா காஞ்சி காமாட்சியை ஒரு வாட்டி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மாங்காடு காமாட்சி வழிபாடு பண்ணலாம். இல்லை மாங்காடு காமாட்சி ஒரு ஃபோட்டோ, காஞ்சி காமாட்சியோட ஃபோட்டோவை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணிங்கன்னா அனைத்து விதமான செல்வ வளங்கள், சந்தோஷம், வாழ்க்கையில் எல்லா விதமான நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காமாட்சி வழிபாடுனால. இந்த ஆடி மாதம் செஞ்சிங்கன்னா அந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷம் வேறு. லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பாக காமாட்சியோட அருள் ஆசீர்வாதத்தினால சிறப்பாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள முக்கியமான மாதமாக அந்த ஆடி மாதம் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.